ஒரு ஆட்சியாளரோட அஸ்திவாரத்தையே ஆட்டுறீங்கன்னா யாருடா நீங்க? எங்க இருந்துடா வந்திருக்கீங்க? எங்களுக்காண்டி வரீங்களாடா? ஒரு திமுக ஆட்சியில திமுக நிர்வாகி டெண்டர் எடுத்து அந்த டெண்டர் அதிமுக கொடுத்து ஒரு வேலையை செய்ய சொன்னா அந்த வேலையோட லட்சணம் எப்படி இருக்கும்? உங்களோட தேவைகளுக்காக மக்களை பயன்படுத்தாதீங்க. நேத்து பாத்திமா நகர் என்ட்ரன்ஸ்ல குடிநீர் குழாய் உடைஞ்சு தண்ணி ஃபுல்லா புடுங்கி லட்சக்கணக்கான லிட்டரு வீணா போச்சு. இன்னைக்கு பாத்தீங்களா வ.உ.சி நகர்ல நல்ல வேளை நாங்க தெருக்குள்ள இருந்ததை தூக்கி மெயின் ரோட்ல போட விட்டோம். இல்லைன்னா தெருவில் உள்ள மக்கள் நிலைமை என்ன இருக்கும்? இல்ல வேலை பார்க்கறதுல உங்களுக்கு என்ன அலட்சியம்? ஒரு டெண்டர் எடுத்தீங்கன்னா எத்தனை தடவை தான் நீங்க வேலை வைப்பீங்க? இது யாரை பாதிக்குது யோசிக்க மாட்டீங்களா? இல்ல எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாம நாங்க இங்கேயே வந்து நிக்கணுமா? உங்க கூட நாங்க தான் நிக்கணுமா? அப்படியே அரசு அதிகாரி சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ சரியான நேரத்துல சரியான முடிவை நம்ம எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, காலம் பூரா நம்ம தான் கஷ்டப்பட்டு இருக்கணும். இன்னைக்கு அந்த ஏரியா மக்கள் கரெக்டான டயத்துல கரெக்டான ஒரு முடிவு எடுத்து எனக்கு வந்து தகவலை கொடுத்தாங்க. உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டோம். இல்ல ஜென்மத்துக்கு அந்த தெருவில் அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்க எல்லா மக்களும் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கணும். நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கணும். உங்க தேவை என்னவோ அதை நீங்க வாய் விட்டு கேட்டாதான் அது கிடைக்கும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
எப்படியும் வாழ்ந்துடலான்றது வாழ்க்கை இல்ல, இப்படிதான் வாழணுன்றதுதான் வாழ்க்கை. அதுக்காக காத்துட்டு இருக்கிறதுல தப்பே இல்லை.